இன்றைய கால சூழ்நிலையில் பாடசாலை செல்கின்ற மாணவர்கள், ஏன் வயது வந்தவர்கள், அலுவலகம் செய்க அலுவலகம் செல்கின்றவர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா இந்த உளவியல் சார்ந்த பிரச்சனை, மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வந்து காணப்படுகிறது. இப்ப இருக்கிற இந்த பரபரப்பான சூழ்நிலையில், பரபரப்பான வாழ்க்கை முறையில் எங்களுடைய தேவைகளை நோக்கியும் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இந்த மன அழுத்தம் என்றது எங்களோட வந்து கூடவே பயணிக்கிற ஒரு விஷயமாக வந்து காணப்படுது. ஆனால் மன அழுத்தங்கள் சில பேருக்கு வந்து இருந்தாலும் கூட அது மன அழுத்தம் தான் அப்படின்னு சொல்லி தெரியாமலே பல பேர் தங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு செல்கின்ற விதங்கள் எல்லாவற்றையும் வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் இதுல பெரியவர்கள் என்றதையும் தாண்டி ஆஹ் சிறியவர்கள், குறிப்பாக பாடசாலை செல்கின்ற மாணவர்கள் அதிகமாக இந்த மன அழுத்தத்தால் கூட பாதிக்கப்படுகிறார்கள். அந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷன் வந்து வருகிற நேரத்துல அதுல இருந்து எப்படி வெளியில வாரது, அதுக்கான தீர்வு என்ன, யார்கிட்ட போய் அது சம்பந்தப்பட்ட விடயங்களை கலந்து ஆலோசனை செய்கிறது, அதன் மூலமாக எப்படி விழிப்புணர்வை வந்து பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சிக்கல் இலங்கையை பொறுத்த வரைக்கும் காணப்படுகிறது. அண்மைய நாட்கள்ல ஆஹ் இலங்கையினுடைய கொழும்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற ஒரு தற்கொலை சம்பவம் கூட அதைத்தான் உணர்த்தி இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான சூழ்நிலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் அந்த மன அழுத்தத்திலிருந்து எப்படி வெளிவர வேண்டும், அதற்குரிய தீர்வுகள் என்ன, அதற்குரிய விழிப்புணர்வுகள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு தகுந்த ஆலோசகர்கள் கிட்ட நாங்கள் இன்றைய தினத்துல கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். அவர் எங்களோடு இன்றைய நாள்ல தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ள போறாரு. சதுஷா வாசுதேவன் மனவள ஆலோசகர், கணனி குற்றவியல் ஆலோசகராக கடமை புரிந்து கொண்டிருக்கிறார். அவரை தான் நாங்கள் இன்றைய நாள்ல எங்களுடைய நிகழ்ச்சிக்குள்ளே அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமா இருக்கு.
ஓகே, இந்த மன அழுத்தம் என்ற ஒரு விஷயம் இன்றைக்கு மட்டுமில்லை, மனிதன் எனப்பட்டவன் வந்து தோற்றம் பெற்ற காலத்திலிருந்து அவனுக்கு ஆரம்ப காலத்திலே வந்து இருந்திருக்கு மன அழுத்தம். ஆனா மன அழுத்தம் தான் அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அவனால் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ள முடியாத காலகட்டத்திலிருந்து மனிதன் அதற்கு வாழ பழகி கொண்டான். ஸோ இந்த மன அழுத்தம் என்ற ஒரு விஷயம் மனிதனோடு எப்படி வாழ ஆரம்பித்தது என்றதை நான் ஆரம்பத்தில் கேட்க ஆசைப்படுறேன்.
மன அழுத்தம் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உலகளாவிய நாடுகள்ல எல்லா நாடுகளுக்குமே எல்லா நபர்களுக்குமே முகம் கொடுத்துக்கின்ற ஒரு ஒரு பிரச்சனையா தான் இருக்கலாம். இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா எங்களோட ஜனாதிபதிக்கு கூட ஒரு மன ரீதியான அழுத்தம் இருக்கும். சாதாரண ஒரு அஹ், ஒரு சாதாரண ஒரு குழந்தையில ஆரம்பித்து பல்கலைக்கழக மாணவனாக இருக்கலாம், அதனை தாண்டி ஒரு தொழில் நிபுணராக இருக்கலாம், ஆஹ் அதனை தாண்டி பெரிய பெரிய உத்தியோகத்தர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் மன அழுத்தம் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையிலே பயணிக்கிற ஒரு விடயமா மாறிட்டு மாற மாற்றம் அடைஞ்சிருச்சு. அந்த மன அழுத்தத்தை வந்து சரியா க சரியா அதுக்கான கவனத்தை நாங்க கொடுக்காத சந்தர்ப்பத்துல அது ஒரு பூதாகாரமான விஷயமா மாறு கண்டிப்பாக மாற்றம் அடையும். எங்களுக்கு உடைய மன அழுத்தம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தீர்வுகளை நாங்க கண்டுபிடிக்கும் போது அதுக்கு அது ஒரு பெரிய விடயமாகவே காணப்படாது. ஆனா அதை நாங்க பிற்போக்குத்தனமா விடும்போது அது ஒரு பூ அது ஒவ்வொரு நாளும் சேர்ந்து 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 ஒரு நாள் ஒரு பூதாகரமான விடயமா சேர்ந்து நிற்கும். இப்படிதான் அந்த வா ஆஹ் எங்களோட வாழ்க்கையூடாக இந்த மன அழுத்தம் அப்படிங்கிற விஷயம் வந்து பயணிக்கின்றது சொல்லலாம்.
உலகளவில் பதினைந்து வயது தொடக்கம் இருபத்தி ஒன்பதுக்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து மன அழுத்தத்தால் வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய ஒரு அறிக்கையில இந்த விடயம் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கல்வி கற்கின்ற மாணவர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கிற நேரத்தில் பதிமூன்று வயது தொடக்கம் பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள் அதிகமாக இந்த மன அழுத்தத்தால் வந்து பாரிய பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்குகிறார்கள் அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் காணப்படுது. எனவே இந்த பாடசாலை மாணவர்கள் மன அழுத்தத்தால் வந்து பாதிக்கப்படுகின்ற விகிதாசாரம் அல்லது பாதிக்கப்படுகின்ற தன்மை இலங்கையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு?
இன்றைய க கணிப்புகளின்படி எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இலங்கையினுடைய எழுத்தறிவு சுமார் தொண்ணூத்தொன்பது வீதமாக காணப்படுகின்றது, ஒரு பெருமைக்குரிய விடயம். இருப்பினும் ஒரு வருடத்துல சுமார் மூவாயிரம் சார்ந்த இறப்புகள் மற்றும் தற்கொலை முயற்சிகள் வந்து மாணவர்களின் மத்தியில தான் நடக்குது. அதுலயும் பார்த்தோம்னு சொன்னா ஒரு வருடத்துக்கு மாதத்துக்கே ஒரு பதினெட்டு வீதமான இடைவிலகல்கள், அந்த இடைவிலகல் ஒரு காலகட்டத்துல வந்து அவங்கள த தற்கொலை மற்றும் மன அழுத்தம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து ஒரு அடிப்படையான காரணமா அமைகின்றது. இப்ப ஆழமான அஹ் கணிப்பீடுகளின்படி நாங்க போகும்போது இன்னும் வந்து சில எங்களை சாதாரண மாணவர்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா சரியா அஹ் இந்த ஒரு தற்கொலை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அந்த தற்கொலைக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான வெளிவராத சூழ்நிலைகளும் இருக்குதானே. எனவே அந்த கணிப்பின்படி பார்க்கும்போது ஒரு ஒரு நாங்க அவதானம் கொடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாகத்தான் இந்த மன அழுத்தம் மாணவர்களின் மத்தியிலே காணப்படுது.
இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் பாடசாலை மாணவர்களுக்கிடையே வந்து இந்த மன அழுத்தம் வந்து இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் வந்து இருக்கு? இப்போ ஒரு பாடசாலையினுடைய கல்வி முறை காரணமாக இருக்கா, அல்லது அவர்களுடைய வீட்டு சூழ்நிலை வந்து காரணமா இருக்கா? இதுல எது பிரதான பங்கு வகிக்கிறது?
இந்த ஒரு ஆஹ் ஒரு அற்புதமான கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து என்னுடைய ஒரு பக்கத்துல இருந்து ஒரு ஆஹ் விடையை கொடுக்க விரும்புறேன். ஆஹ் நான் வந்து ஒரு மலையகத்தை மலையக மண்ணை பின்னணியாக கொண்ட ஒரு மாணவி. என்னுடைய சிறு வயதுல ஆஹ் முக்கியமா இந்த பாடசாலை பருவத்துல பாடசாலை பருவத்துல பல பிரச்சனைகள் வந்து மன ரீதியில ஆஹ் தாக்கப்பட்டு பின்னடைவுக்குட்பட்டேன். பிறகு வந்து அதை மீளவும் சரி செஞ்சு அதை ஆஹ் ஒரு பயணத்தை சரியாக வடிவமைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. எனவே என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில ஆள நோக்கும் பொழுது முதலாவது காரணம் வந்து அந்த குடும்பம் தான். ஆஹ் எங்களுடைய பாடசாலை சூழல போறதுக்கு முன்பதாக எங்களுடைய குடும்பம், எங்களுடைய குடும்பத்துல தன்னுடைய தாய் தந்தை கிட்ட இருந்து சரியான ஒரு ஆதரவு, ஆதரவை தாண்டி சரியான ஒரு கண்காணிப்பின் கீழே ஒரு குழந்தை வளரல அப்படின்னு சொன்னா அங்கவே வந்து ஆரம்பிச்சிடும். என்ன சொன்னா ஒரு ஒரு பெண் பிள்ளை தனக்கு நடந்த ஒரு விடயத்தை ஒரு தாய் கிட்ட தந்தை கிட்ட பகிர்வதற்கு பயப்படுமா இருந்தா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. என்ன சொன்னா ஒரு அதுதானே அவங்க தன்னுடைய மனசை பகிர்ந்து கொள்ற இடம். சோ அதுக்கு அந்த இடத்துல ப்ரையாரிட்டி இல்லை அப்படிங்கிறப்ப அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதனை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய பாடசாலை சூழல், இன்று பல்கலைக்கழகங்கள் கூட மாணவர்கள் வந்து தனிமைப்படுத்தப்படுறாங்க. ஆனா அந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. கண்டிப்பாக எங்களுடைய அஹ் பாடசாலையில பாடசாலையில கூட ஒரு பத்து மாணவர்கள் வந்து குழுவா இருக்காங்க, ஒரு மாணவன் வந்து தனித்து இருக்கிறான். அந்த தனித்து இருக்கிறதுக்கு ஏன் தனியா இருக்க அப்படின்னு கேள்வி கேட்க கூட அங்க யாரும் இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம். ஆஹ் இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய கல்வி திட்டங்கள்ல இருக்குது எங்க மன மன ரீதியான அம்சங்கள், அதை எப்படி தாண்டி வரலாம், அதற்கான தீர்வுகள், இப்படி பல விஷயங்கள் இருந்த போதும் ஒரு பிராக்டிக்கலான ஸ்ட்ராட்டஜி அங்க இல்லை. உதாரணமாக நான் படித்த பாடசாலையை எடுத்துக்கொள்வோமாயின்னு ஒரு சின்ன அனுபவ பகிர்வு செய்கிறேன். என்னுடைய உயர்தரத்துல கல்வி கற்கும் போது முதல் நாள், எங்களுடைய முதல் நாள் என்னுடைய ஆசிரியர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாது ஏதாவது நீங்க யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா, இல்லைன்னா ஒரு கண்ணீரின் ரீதியாக நீங்க வெளிப்படுத்தணும்னு சொன்னா நீங்க ஒரு தாள்ல எழுதி எங்ககிட்ட தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஹ் நாங்க எழுதி கொடுத்தோம். எழுதி கொடுத்த பிறகு எங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனியா கவுன்சிலிங் செஞ்சாங்க. அந்த கவுன்சிலிங் அந்த ஆசிரியர் மீதான ஒரு பற்றை வந்து எங்களுக்கு கொண்டு வந்துச்சு. எந்த பிரச்சனைனாலும் இவங்க நமக்கு இருக்காங்க, இவங்க எங்களுக்காக குரல் கொடுப்பாங்க. அஹ் இது என்னுடைய வாழ்க்கையில ஒரு நடந்த விஷயம். ஒரு பிரச்சனை வந்த போது அந்த பிரச்சனையை நான் பெற்றோர்கிட்ட சொல்ல தடுமாறினேன். ஆனா அந்த இடத்துல அந்த ஆசிரியர் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக இருந்தார். எனவே அப்படி வந்து அப்படிப்பட்ட counselling units, special counselling moments இலங்கையினுடைய பாடசாலைகள்ல ஒப்பீட்டளவுல மிக குறைவாக காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த கவுன்சிலிங் யூனிட்ஸ் வந்து ஐ நேஷனல் ஸ்கூல்ல மட்டும் இல்லாம சாதாரணமான பீத்தர பாடசாலைகள்ல கூட இருக்குமாக இருந்தா அஹ் நாங்க தற்கொலைகளையும் இந்த மன அழுத்த விதத்தையும் கண்டிப்பாக குறைக்க முடியும். அப்ப அதற்கான அதற்கான ஆயத்தங்கள் முன்னரே இருந்துருச்சுன்னு சொன்னா அஹ் நாங்க ரீசெண்டா ஒரு உயிரை இழந்திருக்க மாட்டோம்.
நிச்சயமா நீங்க அந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அண்மையில கூட இந்த பகுடிவதை காரணமாக ஒரு பல்கலைக்கழக மாணவர் வந்து தற்கொலை செய்து கொண்டாரு. ஆஹ் பாடசாலை ஆஹ் பருவத்துல வந்து படிக்கிற மாணவர்களையும் தாண்டி ஒரு கட்டத்துல பல்கலைக்கழகம் போ போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வயதினுடைய அடிப்படையில அவங்க கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு கூடிய அந்த மாதிரியான ஒரு மனநிலை சார்ந்த ஒரு பிரச்சனை, தனிமைப்படுத்தப்படுகின்ற பிரச்சனை, பகுடிவதை சார்ந்த பிரச்சனைகள் வந்து வருகிற நேரத்துல அதிகமாக மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாக்கப்படுறாங்க. நீங்க ஆரம்பத்துல வந்து சொன்ன மாதிரி பாடசாலைக்கு செல்கின்ற நேரத்துல அங்க ஒரு மன அழுத்தம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட வீட்டுல ஒரு அம்மா அந்த பிள்ளையை வந்து சரியான முறையில கண்காணிக்கிறது அல்லது அந்த பிள்ளை வந்து அந்த அம்மா கிட்ட வந்து வெளிப்படையான விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிற நேரத்துல ஒரு மன அழுத்தத்துல இருந்து அது வந்து விடுபடலாம். ஆஹ் அதற்குரிய காரணங்கள் வந்து இருக்கு. ஆனால் இப்போ பாடசாலையை பொறுத்த வரைக்கும் அங்கே கல்வி கற்கின்ற ஆசிரியர்கள் கூட பிள்ளைகளுக்கு ஒரு மன அழுத்தத்தை பிரயோகிக்கின்ற ஒரு கருவியாக வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து இருக்கிறாங்க. எனவே இப்ப கவுன்சிலிங் என்ற ஒரு விஷயம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் கொடுக்கணுமா அல்லது பாதிக்கப்பட்டவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்ன்றதை வந்து மற்றவங்களுக்கும் ஒரு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குதானே? அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லும்போது முதலாவதாக அந்த பிரச்சனைக்கு கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து பிரச்சனைக்கு உட்பட்ட பிறகு இல்ல, ஒரு நபர் பிரச்சனைக்கு உள்ளாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆயத்த செயற்பாடு தான் கவுன்சிலிங். ஸோ கவுன்சிலிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டுமே இல்லாம ஆசிரியர்களுக்கு கொடுக்கணும். ஆசிரியர்களுக்கும் ஒரு கரிக்குலம்ல ஒரு சிஸ்டமா இந்த அ கவுன்சிலிங் வந்து அவங்க கொண்டு வரணும். ஒரு அவங்க ஒரு பாடமா இல்லாட்டியும் ஒரு பிராக்டிக்கலான ஸ்ட்ராட்டஜியா, ஒரு கன்வர்சேஷன், ஒரு டயலாக், ஒரு ஸ்டோரி டெல்லிங், இந்த மாதிரியான விடயங்களினூடாக இருக்கும்போது அந்த நபர், அந்த ஒரு மாணவனோ இல்ல ஒரு சாதாரண ஒரு பெண் பிள்ளையோ ஆஹ் அந்த மன அழுத்தம் இல்லாம போறதுக்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். எனவே ஒரு குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, ஆசிரியர்களும் இதை உள்வாங்கிக்கணும். ஆஹ் ஒரு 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 பாடசாலையினுடைய அதிபர் நினைச்சா அவரால செய்ய முடியாதுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இப்போ மன அழுத்தம் என்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிற நேரத்துல ஆஹ் இந்த பாடசாலைகள்ல ஆண் பிள்ளைகளா அல்லது பெண் பிள்ளைகளா அதிகமாக இந்த மன அழுத்தத்துக்களால வந்து பாதிக்கப்படுற, ஒப்பீட்டளவுல யார் வந்து பாதிக்கப்படுறார்கள்?
அனைவருக்குமே தெரிந்த ஒரு சைக்காலஜி ரீதியான ட்ருத் அப்படின்னு சொல்லும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில ஒப்பீட்டளவுல பெண்கள் மன ரீதியா வந்து பலவீனமானவர்கள் சொல்லுவாங்க. ஆனா எல்லா பெண்களுக்கும் அது பொருந்தாது. இருந்தாலும் ஆஹ் ஒப்பீட்டு ரீதியில பார்க்கும்போது பெண்கள் பலவீனமானவர்கள். ஏன்னா அவங்களுக்கு அவர்களுக்குன்னு இருக்கிற கடமைகள், அது இல்லாம அவர்களுக்குன்னு இருக்கிற செயற்பாடுகள், அது எல்லாத்தையும் ஒரு ஒப்பீட்டளவுல பார்க்கும்போது அவங்க தான் மன ரீதியா அதீதமான அழுத்தத்திற்கு உட்படுறாங்க. அதே நேரத்துல ஒரு ஆணுக்கு தனக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு இதான் மச்சான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டா அவ்வளவு தான், that's all. ஆனா ஒரு பெண் பிள்ளை அப்படி இல்லை. தன்னு தன்னுடைய மன அழுத்தத்தை பகிர்ந்து கொள்றதுக்கு கூட ஆள் இல்லாத பெண்கள் இருக்காங்க, சாதாரண பெண் பிள்ளைகள் இருக்காங்க. ஆஹ் ஆகவே ஒப்பீட்டின் அளவுல வந்து ஆண் ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகளை காட்டிலும் அவங்களுடைய மன அழுத்த விகிதம், அவங்க ஆஹ் திடீரென அழுகிறது, திடீரென வந்து கவலைக்கு உள்ளாகிறது, இந்த சந்த இந்த மாதிரியான ஒரு செயற்பாடுகள் ஆண்களை காட்டிலும் பெண்கள் கிட்ட அதீதமாக காணப்படுது.
இப்போ அந்த பாலியல் ரீதியிலான ஆஹ் சீண்டல்கள், துன்புறுத்தல்கள் என்றது வந்து பாடசாலைகள்ல வந்து ஆஹ் சில வேளை அங்கொன்றும் இங்கொன்றுமாக இலைமறை காயாக வந்து நடக்க நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து காணப்படுது. அப்படி நடந்தாலும் கூட அதை வெளிப்படையாக வந்து சொல்றதுக்கு நிறைய பேர் வந்து தயங்குறாங்க. அந்த விஷயத்தை மனசுக்குள்ளேயே வச்சு அதை ஒரு மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வந்து வெடித்து ஆஹ் அது ஒரு கட்டத்தில் தற்கொலை எண்ணம் அப்படின்னு சொல்லி போகின்ற சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுது. எனவே இந்த மாதிரியான பாலியல் ரீதியான சுரண்டல்களோ அல்லது சீண்டல்களோ பாடசாலை மாணவர்களுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஏற்படுகிற நேரத்துல அந்த பிள்ளைகள் முதலாவதாக அந்த பிரச்சனையை யார்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும் என்ற கேள்வி வந்து இருக்குது. யார்கிட்ட ஏன் ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் பிள்ளை யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விஷயம் வந்து சொல்லப்பட்டா அதனுடைய ரகசிய தன்மை வந்து பேணப்படுமா இல்லையா அப்படின்னு சொல்லி, ஒரு ஆண் தனக்கு ஏற்படுகின்ற விஷயத்தை சொல்றதை காட்டிலும் ஒரு பெண் வந்து தனக்கு ஏற்படுகின்ற விஷயத்தை சொல்லுற விதம் வந்து வித்தியாசமா வந்து பார்க்கப்படுது. எனவே அந்த ரகசிய தன்மை வந்து சரியாக வந்து பேணப்படுமா அப்படின்னு சொல்லி அந்த பெண் பிள்ளை வந்து யோசிக்கிறார். எனவே ஒரு பெண் பிள்ளைக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்படுகின்ற நேரத்துல அது யார்கிட்ட போய் முதலாவதாக சொல்லப்பட வேண்டும், அதற்குரிய வழிகாட்டியை எப்படி அவங்க தேர்ந்தெடுக்கணும்?
ஒரு அற்புதமான கேள்வி. இது என்னுடைய என்னுடைய அனுபவ பகிர்ந்தாக சொல்ல நினைக்கிறேன்.
எங்களுடைய இதுல நாங்க ஆக்ஷன் ஃபார் சேஞ்ச் அப்படின்னு சொல்ற ஒரு அமைப்பை செய்றோம். அந்த அமைப்பினுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்டா, இந்த கணினி ரீதியான குற்றவியல்கள் இருக்குது இல்லையா, அந்த குற்றவியல்ல பாதிக்கப்பட்ட பெண்கள், அப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து டக்குன்னு வந்து எனக்கு இந்த பிரச்சனை தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல மாட்டாங்க. இப்ப அப்படிப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு மன ரீதியிலான ஒரு மாற்றத்தை கொடுக்கறத ஒரு ஒரு பிரய ஒரு பிரத்யோகமான ஒரு விஷயமா நாங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த வழியில பார்க்கும்போது அந்த மாணவி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ரகசிய ரகசியத்தை வந்து நாங்க யாருக்கிட்ட முதல்ல சொல்லணும்னு சொன்னா குடும்பம் தான் முதலாவது. தன்னுடைய அஹ் நண்பர்கள் இல்ல, தன்னுடைய நண்பர்கள் இல்ல, தன்னுடைய பாடசாலையோ தன்னுடைய ஆசிரியர்களோ இல்லை. ஏன்னு சொன்னா அவங்க வந்து நான் இரண்டாவது வட்டாரம், அவங்க எங்களோட எங்களுக்கு பக்கத்துல இருக்க ரெண்டாவது வட்டாரம். என்னுடைய முத அவங்களுடைய குடும்பம் தான். ஆனா அந்த குடும்பம் அந்த விஷயங்களை உள்வாங்கிட்டு அடுத்து என்ன தீர்வு தீர்மானம் எடுக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பல இன்னைக்கு மலையகத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தன்னுடைய குழந்தை வந்து தனக்கு இருக்க பிரச்சனைகளை தன்னுடைய தாய்கிட்ட தந்தை கிட்ட ஷேர் பண்ண முடியாது. ஒரு உதாரணமாக ஆஹ் ஒரு பெண் பிள்ளை வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஆண் நபர்கிட்ட இருந்து ஒரு அழுத்தத்தை அனுபவிச்சுக்கிட்டு வரா, ஒரு தொல்லையோ அழுத்தத்தையோ அனுபவிச்சுக்கிட்டு வரா. இதை போயிட்டு தன்னுடைய தந்தை கிட்ட சொல்லும் போது அந்த தந்தை வந்து ஒரு திடீரென ஒரு கராரான ஒரு செயற்பாடை எடுப்பாரா இருந்தா, நீ அப்படி சரியா இப்படி சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுத்தா அந்த பிள்ளைக்கு அடுத்த அடுத்த முடிவு என்னவா இருக்கும், இதுக்கான தீர்வு இங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ உணர ஆரம்பிப்பா.
சில இடங்கள்ல சில குடும்பங்கள் வந்து ஒரு பிரச்சனையை ஒரு பெண் பிள்ளை சொல்ல போகின்ற நேரத்துல அந்த பிரச்சனையை அந்த பெண் பிள்ளையில மாத்தி விட்டுருவாங்க. அப்ப அதனால ஓகே எல்லாமே என்ன என்னட்ட தான் பிரச்சனை இருக்குன்றதுக்காக அவங்க சில விஷயங்களை வந்து தெரிவிக்க வந்து மறுத்துடுவாங்க. அப்படித்தானே?
இந்த விடயத்தை வந்து இந்த கலையகத்துல நான் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, இன்னைக்கு வந்து ஒரு பெண் ஒரு பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பெயரை வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சமூக ரீதியிலான பயம் இருக்கும். ஒரு ஒரு பிரச்சனை வெளியே வந்தோடனே எங்க இந்த பிரச்சனை வந்து எங்களுடைய ஒரு பெரிய ஒரு பாதிப்பினை ஏற்படுத்திடுமோ, இல்லைன்னு சொன்னா எங்களுடைய எதிர்காலத்தை வந்து இல்லாமாக்கிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் ஆல்ரெடி எங்களுடைய மனதுல இருக்கப்ப எங்களுடைய உறவினர்கள், எங்களை சுத்தி இருக்க சமூகம், எங்களை சுத்தி இருக்க நண்பர் கூட்டம் ஒன்னா சேர்ந்து அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நீதா செஞ்ச நீதா செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு குறிக்காட்டும் போது அது மிகப்பெரிய மன அழுத்தமாக மாற்ற முடியும். அஹ் என்னுடைய ஒரு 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 அனுபவத்தை சொல்லணும்னு சொன்னா, நான் பல்கலைக்கழகம் வந்து ஒரு முதல் வருடத்துல அஹ் எனக்கு வந்து அஹ் கண க சைபர் சைபர் புல்லிங் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு தொடர்ச்சியான ஒரு அழுத்தம் இருந்துச்சு. சுமார் ஒரு ஒரு வருஷம் அந்த அழுத்தத்துக்கு நான் உட்பட்டிருந்தேன். அந்த அழுத்தத்தை ஆஹ் யாருக்கிட்ட பகிரணும் அப்படின்னு கூட தெரியல. அந்த அழு அந்த பிரச்சனை வந்து வெளிவந்ததுக்கு பிறகு எங்களுடைய சமுதாயம் ஒன்னா சேர்ந்து ஒரு குறிப்பு ஒன்னா சேர்ந்து பிளேம் பண்ண ஆரம்பிச்சு, இவங்க இப்படி இவங்க இப்படி. உண்மையாலுமே மிகப்பெரிய அழுத்தம் அந்த பழிச்சொல்ல தாண்டி வர்றதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு உண்மையான அழுத்தம் அதுதான். இன்னைக்கு ஒரு பாலியல் சீண்டலை வா தாண்டி வாழ்ந்த பெண் பிள்ளைகள் உலகத்துல அதிகம். இன்னைக்கு ஒரு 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 போய் அசிட் அடிச்சு அதுல இருந்து எத்தனையோ பெண்கள் தாண்டி வந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்க. ஆனா ஒரு தாங்க முடியாத ஒரு வேதனை, ஒரு வழி அப்படின்னு சொன்னா அந்த பழிச்சொல் தான். அந்த பழிச்சொல் எங்ககிட்ட மீள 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 எங்களுடைய காதுகள்ல ஒலிக்கும் போது அந்த அந்த வழிக்கு மரணம் தான் பதிலாக இருக்கும். இது நான் அனுபவிச்ச ஒரு வேதனை. இதே வேதனை, இதே ஒரு ஆஹ் இதே ஒரு நிர்பந்தம் தான் அந்த மாணவிக்கும் நடந்திருக்கு. பிராக்டிக்கலா நாங்க சிந்திக்க போனோம். அந்த பழிச்சொல்ல அவளால தாங்கிக்க முடியாம தான் அவ இந்த முடிவை எடுத்தா. ஆகவே இது அந்த பிரச்சனைக்கு உட்பட்ட நபர் மட்டுமல்ல, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த சமூகமாக இருக்கலாம், அந்த நபர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், தன்னுடைய வாயிலிருந்து வார ஒவ்வொரு சொல்லையும் சரியாக பார்த்து பிரயோகிக்கணும்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு பெண் பிள்ளை தனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை முதலாவதாக தன்னுடைய தாய்கிட்ட வந்து பகிர்ந்து கொள்ளணும். தந்தை அதை சரியான முறையில வந்து கையாளுகிறார் அப்படின்னு சொன்னா தந்தை கிட்ட வந்து ப பகிர்ந்து கொள்ளணும். இதை தாண்டி அடுத்த கட்டமாக பாடசாலை செல்கின்ற மாணவி அப்படின்னு சொன்னா அங்கே வந்து ஆசிரியர்களுடைய வகி பங்கு வந்து மிக முக்கியமாக வந்து காணப்படுது. ஸோ அந்த டைமில் வந்து சில வேளைகளில் இப்படி ஒரு பிரச்சனை வரும். ஒரு பாடசாலையில் வந்து இந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு பாடசாலை யோசிக்கிற விஷயம் அந்த பிள்ளைக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குமா அல்லது பாடசாலைக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்குமா? இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து இருக்கு. அது அது எப்படி அதை ஹேண்டில் பண்றதுன்னு சொல்லி யோசிப்பாங்க. இதற்குரிய தீர்வு வந்து எப்படி?
இன்றைக்கு இலங்கையினுடைய பாடசாலைகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இருக்க அந்த பிரஸ்டீஜ் அண்ட் நேம் அதை காப்பாத்திக்கணும்னு தான் பாக்குறாங்க. இன்னைக்கு ஏ தர பாடசாலையா இருக்கலாம், பி தர பாடசாலையா இருக்கலாம், எவ்வளவு எத்தனையோ பாடசாலைகள். ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச போதும் அதை வந்து அதை எல்லாருமே ஒரு கூட்டமாக சேர்ந்து இது அநீதி இல்லை அப்படின்னு நிரூபி நிரூபிக்கத்தான் பாக்குறாங்க. எனவே எங்களுடைய குறிப்பிட குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலையில பார்க்கும்போது மலையக சூழ்நிலையும் பார்த்தோம்னு சொன்னா நிறைய ப ஆசிரியர்களை வந்து ப பதவி மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பதவி மாற்றங்களை செஞ்சிருக்காங்க இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனைக்காக. எனவே இது வந்து ஒரு தீர்வு இல்லை. ஆஹ் சரியான அநீதிக்கு, ஒரு இழைக்கப்பட்ட அநீதிக்கான தீர்வு வந்து கிடைக்குமாக இருந்தா ஆஹ் இது இது அந்த தீர்வு வந்து ஏன் முக்கியம் அப்படின்னு சொன்னா இன்னொரு தடவை இப்படி ஒரு மரணம் நடந்துடக்கூடாது, இன்னொரு தடவை இப்படி ஒரு சூழ்நிலை இலங்கை மக்களுக்கு அனுபவிச்சிடக்கூடாது. ஆஹ் ஒண்ணு தமிழ் மக்கள் மட்டும் இல்லாம அனைத்துலகம், முஸ்லீமாக இருக்கலாம், சிங்கள மக்களா இருக்கலாம், அனைவருமே அனை அனைத்தரப்பினருக்குமே இது வந்து ஒரு அடிப்படை. எனவே நடக்கப்பட்ட ஒரு அநீதிக்கான நீதி கிடைக்க வேண்டியதோட அத்தியாயம் அத்தியந்தம் இதுதான்.
இப்போ பொதுவாக வந்து ஒரு ஒரு பாடசாலையில் வந்து ஒரு பிள்ளைகளுக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே வந்து பேசின மாதிரி பாலியல் ரீதியிலான சுரண்டல்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து மன அழுத்தம் வந்து ஏற்படுத்தக்கூடிய காரணங்களாக அமைந்திருக்கிறன. பொதுவாக சில மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களால் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர முடியாது, அல்லது ஒரு குறிப்பிட்ட பாடத்திலேயோ அல்லது குறிப்பிட குறிப்பிடப்பட்ட ஒரு பரீட்சையில வந்து வெற்றி பெற முடியலை, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்படுகிற நேரத்தில் மன அழுத்தம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கிறது. அதை விட பல்கலைக்கழகம் செல்ல முடியாத சூழ்நிலைகள் வந்து வருகிற நேரத்தில் பல பேருக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கிறது. எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து மாணவர்களுக்கு இதுவும் ஒரு மன அழுத்தத்தினுடைய புறக்காரணி அப்படின்னு சொல்லி நாம வச்சுக்கொள்ளலாம். இப்போ இதுல இருந்து எப்படி அவங்க விடுபடுறது?
இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா ஒரு தலைமுறை தாண்டிய பார்வை அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு நபரும் வந்து ஒரு தலைமுறையினுடைய அடையாளம், ஒரு சமூகத்தினுடைய, ஒரு குடும்பத்தினுடைய அடையாளம். எனவே அஹ் இன்றைக்கு உல அகில இலங்கை ரீதியிலான விடயங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் சாதாரண சாதாரண தரத்திலிருந்து உயர்தரத்துக்கு போகும்போது அங்கே இருக்கிற இடைவிலகல், அந்த சந்தர்ப்பத்துல எங்களுக்கு ஏற்படுற ம மன அழுத்தம். ரீசண்டா கூட எங்களுடைய இந்தியாவுல வந்து பரீட்சை எழுதுறதுக்கு முன்பு பரீட்சையில எனக்கு குறைவான புள்ளிகள் வந்துருமோங்கிற பயத்துல வந்து ஒரு மாணவியை தற்கொலைக்கு அஹ் தன்னை உட்படுத்திக்கிட்டா. ஆனா பரீட்சை பெறுபேறுகள் அவருக்கு சிறப்பான ஒரு முறையில வந்து சேர்ந்துச்சு. ஆகவே இவ்வாறான ஒரு விடயங்களை எடுத்து பார்க்கும்போது இந்த மன உறுதி அப்படிங்கிற ஒரு விடயம் இடைநடுவே போடப்படுற அடித்தளம் இல்லை. தன்னுடைய சிறிய வயதிலிருந்தே இந்த விடயங்களை இப்படி ஃபேஸ் பண்ணணும், இந்த இப் அதை வந்து அப்படிப்பட்ட ஒரு கல்வியானது கிடைக்குமாக இருந்தால் எந்த ஒரு சூழ்நிலையும் இலகுவாக தாண்டி வர முடியும். எங்களுடைய இளைய பருவத்தை வந்து நாங்க எங்க குடும்பத்தோட, எங்களுடைய சகோதர சகோதரிகளோட ஒரு அழகா நாங்க கையாளுறோம். அந்த சமூகத்தை விட்டு நாங்க வெளியே வரும்போது பல்கலைக்கழகம் நிறைய சவால்கள் இருக்கும். தனியா எங்களுடைய விடயங்களை நாங்க கையாளணும், தனியா நாங்க பயணங்களை மேற்கொள்ளணும். அதுக்கெல்லாம் எது அடித்தளம்? அந்த மன உறுதி. அந்த மன உறுதியை வந்து அந் அத்தகைய மன உறுதி காணப்படுமா இருந்தா எத்தகைய தோல்வியா இருக்கலாம், என்ன பிரச்சனையாக இருக்கலாம், அதை எங்களால இலகுவா ஓவர் கம் பண்ணி வர முடியும். எனவே அந்த மன உறுதி வந்து இடை இடை சந்தர்ப்பத்துல இல்ல, ஒரு மாணவியினுடைய ஒரு மாணவனுடைய சிறிய வயதிலிருந்தே தன்னுடைய இளம் பிரயாயத்திலிருந்தே ஒரு அடித்தளமாக வர வேண்டும். எனவே அந்த மன உறுதி வாழ்க்கையில எத்தகைய ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் இதை தாண்டி என்னால வர முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தையும் ஒரு இதையும் கொடுக்கும். அப்படி தாண்டி வந்து இப்போ உண்மையாலுமே பல்கலைக்கழகத்துக்கு கிடைக்காத மாணவர்களாக இருக்கலாம், ஏன்னா உயர்தர த தகுதி அடையாத மாணவர்களாக இருக்கலாம். எப்படியா இருந்தாலுமே கூட அவங்க ஆஹ் அந்த தோல்வியிலிருந்து தாண்டி தனக்கான வெற்றியை மிக இலகுவா அமைச்சுக்கிறாங்க. அதுக்கான காரணம் அந்த மன உறுதி.
இப்போ பொதுவாக வந்து இப்போ இருக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக ஊடகங்களில் இணையதளத்தை அதிகமாக வந்து பாவிக்கிறது, ஏன் கல்வியோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்கிற நேரத்தில் வந்து அது அத்தியாவசியமாக வந்து காணப்படுது நிறைய பேருக்கு. நீங்கள் ஆரம்பத்தில் வந்து சொன்ன மாதிரி இந்த கணனி குற்றவியல் அந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து மாணவர்களுக்கு இன்னும் ஒரு புறக்காரணியாக வந்து இருக்கு, மன அழுத்தத்தை வந்து கொடுக்கிறது. எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இலங்கையில் இருக்கிற மாணவர்கள் எப்படியான விஷயங்களை எதிர்நோக்கிறார்கள், எப்படியான பிரச்சனைகள் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்து அவங்களுக்கு வருது?
இன்றைக்கு இணைய ரீதி இணையதளத்திலிருந்து கிடைக்கிற அழுத்தங்கள், பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்போ போன மாதத்தோட ஒரு ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வித்தியாசமாகும், இந்த மாதத்தினுடைய ஸ்டாட்டிக்ஸ் வந்து வித்தியாசம். என்கிட்ட மிக துரிதமா உயர்ந்துகிட்டு போகுது, மிக துரிதமாக உயர்ந்துகிட்டு போகுது. ஒரு இணையதளத்துல இருந்து எங்களுக்கு கிடைக்கிற அழுத்தங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் இவ்வாறான ஆஹ் திடீரென எங்களுக்கு ஏற்படுற அழுத்தம், அது எந்த ஒரு எந்த பக்கத்துல இருந்து வேணாலும் அந்த அழுத்தம் வரலாம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் வரும்போது முதலாவதாக முதல் கட்டம் வந்து அஹ் நாங்க வந்து அதுக்கான தீர்வுகளை தேடி போகக்கூடாது. அதுக்கான தீர்வை வந்து நாங்க இன்னொரு நபர்கிட்ட இருந்து நாங்க எடுத்துக்கொள்ளும் போது, இல்லைன்னு சொன்னா சாதாரணமாக ஒரு நம்பிக்கைக்குரிய நபர்கிட்ட இதை பகிர்ந்து கொள்ளும் போது இலகுவாகவே அந்த பிரச்சனையின் எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முழுமையான தீர்வை காண முடியாது. ஆனா அதனுடைய தீவிரத்தன்மையை குறைக்க முடியும். ஒரு நபர்கிட்ட இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லும் போது, பகிர்ந்து கொள்ளும் போது, ஒரு நம்பிக்கையான நபர்கிட்ட பகிர்ந்து கொள்ளும் போது அதனுடைய தீவிரத்தன்மையை எங்களால குறைச்சு கொள்ள முடியும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளுக்கு வந்து ஆஹ் ஒரு குடும்ப ரீதியிலான ஒத்துழைப்பு, நண்பர்கள் ரீதியிலான ஒத்துழைப்பு, எனவே அந்த பிரச்சனையை ஆழமாக நாங்க பகிர்ந்து கொள்றது, இப்படியான விஷயங்களை தீர்வாங்க.
பொதுவாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல சில அலுவலகங்கள்ல இந்த மாதிரியான செயற்பாடுகள் வந்து இருக்கு. இப்போ ஒரு அலுவலக ரீதியில ஒரு ஊழியர் வந்து மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாகிறார் அப்படின்னு சொன்னா அங்கே வந்து ஒரு பொதுப்பட ஒரு தொலைபேசி இலக்கம் வந்து அங்கே காட்சிப்படுத்தப்படும். அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து நீங்க அழைப்பினை ஏற்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்குரிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வுகளை வந்து காண்றது அப்படின்னு சொல்லி சில அலுவலகங்களில் இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்து இருக்கு. அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். எனவே இப்படி வந்து இருக்கிற நேரத்துல பாடசாலையில கல்வி கற்கிற மாணவர்கள் அவர்களுக்கு ஏற்படுகின்ற இந்த மன அழுத்தம் படிக்கிற காலத்துல அவங்களுக்கு கல்வி ரீதியிலாகவோ அல்லது வேறு ஒரு சந்தர்ப்பத்திலோ அவங்களுக்கு வருகின்ற அந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து கையாளுகிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை ஒரு பாடசாலை சமூகம் எடுக்கணும்?
ஆஹ் பாடசாலையினுடைய சமூகம் இப்படி பார்க்கணும், முதலாவதாக வந்து எங்களுடைய கரிக்குலம் செயல் திட்டத்துல வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து உள்வாங்கிக் கொள்ளணும். ரெண்டாவதாக நான் சொன்ன மாதிரி கவுன்சிலிங் யூனிட். மூணாவதாக தலைமைத்துவங்களை உருவாக்கணும். அதாவது ஒரு பிரச்சனைகளை, ஆளுமைகளை, ஒரு பிரச்சனை தீர்வு காணக்கூடிய தலைமைத்துவங்களை உருவாக்கணும். அது இல்லாம ஆஹ் ஒரு பிரச்சனைக்கு உட்பட்ட சாதாரண மாணவனுக்கு அசிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு ஒரு குழு, இவ்வாறான செயற்பாடுகளை செய்யறப்ப கண்டிப்பாக அந்த மாணவனுக்கான தீர்வு வந்து கிடைக்கப்படும். தனக்கு தனக்கான பிரச்சனைகளை ச கேட்கறதுக்கு அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப அந்த அதுக்கு சா சாதாரணமாகவே தீர்வு வந்து கிடைக்கும்.
ஆஹ் எனவே அடிப்படையில ஆஹ் இப்போது இருக்கிற பாடசாலை மாணவர்கள், இலங்கையில் இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் இந்த மன ரீதியாக வந்து பாதிக்கப்படுகின்ற தன்மைகள், அதிலிருந்து எப்படியெல்லாம் விடுபடலாம், ஆஹ் அந்த மன அழுத்தங்கள் வந்து உள்ளாகின்ற போது அந்த மன அழுத்தங்கள் அவர்களுக்கு வருகின்ற நேரத்துல முதல் கட்டமாக அவர்கள் செய்ய வேண்டிய விஷயம் யார்கிட்ட போய் அதை வந்து பகிர்ந்து கொள்ளணும், அங்கே என்ன மாதிரியான தீர்வுகளை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இன்றைய நாளில் எங்களுடைய கலையகம் வந்து நீங்க வந்து பகிர்ந்து கொண்டீங்க. எனவே அதுக்கு நாங்கள் மிக்க நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன் அப்படின்னு சொன்னா பாடசாலை சமூகம் மன ரீதியாக வந்து ஆரோக்கியமாக இருந்தால்தான் அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கும். எனவே அது சரியான முறையில் இருந்தால் தான் அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிரஜைகளாக மாறக்கூடியதுக்குரிய வாய்ப்புகளை வந்து உருவாக்க வேண்டும். எனவே மன சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் என்றது பாடசாலை மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் சாதாரணமாக இங்கே இருக்கின்ற எல்லோருக்கும் வந்து முக்கியமானது. எனவே இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நாங்கள் மிக்க நன்றிகளை இந்த நேரத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தன்னுடைய என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்றதுக்கு ஒரு அழகான மேடை அமைச்சு இந்த கலையகத்திற்கு நன்றி. ஆஹ் உண்மையை கூறப்போனா ஒரு ஒரு அற்ப எனக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருந்துச்சு. எனவே அகி உலகளாவிய ரீதியிலையும் அகில இலங்கை ரீதியிலுமாக இது ஒரு மிக சிறிய பிரச்சனை தான், ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா இந்த பிரச்சனை கருத்துக்கொள்வோகமாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்து எங்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கும். கல்வி ரீதியாக மட்டும் இல்லாம தொ- எல்லா ரீதியாகவும் அஹ் அனைத்துலக ரீதியாகவும் அனைத்துறை ரீதியான வளர்ச்சி நடக்கும். எனவே வாய்ப்புக்கு நன்றி.
மன ஆரோக்கியத்தை வந்து உங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு விஷயமாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஆஹ் உங்களை பற்றியும் அல்லது உங்களை சார்ந்தவர்கள் பற்றியும் அதிகமாக சிந்திக்கிற நேரத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து ஆஹ் நீங்களும் சரி நாங்களும் சரி அதிலிருந்து விடுபடலாம் என்பதை நாங்கள் இந்த நேரத்துல வந்து ஆஹ் ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே இவ்வளவு நேரம் எங்களோடு வந்து நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.